இப்போ நீங்க வைணவம்ன்ற ஒரு வந்து ஒரு விஷயம் இருந்தது அப்படின்றத நீங்க ஒத்துக்கிறீங்களா சார்? அப்போ
அரியும் சிவனும் ஒன்றே, பெருமாளும் சிவனும் ஒன்றே. அரூபமாக பார்த்தீங்கன்னா உருவ வழிபாட்டில் பார்த்தீங்கன்னா sivan வழிபாடு இருக்குது. சிவனையும் சக்தியும் சேர்த்தீங்கன்னா அர்த்தநாரீஸ்வரர் இருப்பாங்க. பெருமாளுங்கிறவர் அர்த்தநாரீஸ்வரர் தான். யாருக்கும் தெரியாது இன்னைய வரலும் உலகத்துக்கு யாருக்கும் தெரியாது. இதுக்கு என்ன தரவுகள்னு கேட்டிங்கன்னா, சங்குங்கிறது சிவனுடையது, சக்கரங்கிறது காளி, இது அம்பாளுடையது.
இது எப்படி சார் நீங்க இதுக்கு எல்லாத்துக்கும் ப்ரூஃப் இருக்குல்ல, இப்ப இதுக்கு நீங்க என்ன ப்ரூஃப் வச்சிருக்கீங்க?
ரெண்டையும் பிளண்ட் பண்ணீங்கன்னா அர்த்தநாரீஸ்வரர். தரவு காளி சக்கரம் மட்டும்தான். அப்பயே வந்து விஷ்ணு சக்கரம்னு இருந்திருக்கணும்.
பரதன் ஆண்டதுனாலதான் இது பாரதம் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு இருக்கும்போது நீங்க எப்படி வந்து வைணவர்கள்லாம் வந்து இப்படி இல்ல, ஆதி காலத்துல இருந்து sivan அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க இப்ப புதுசா ஒரு விஷயத்தை கொண்டு வரீங்க?
இல்லைங்க, நீங்கள் கணக்கு பார்த்தீங்கன்னா அந்த திரேதாயுகம், அந்த யுகம், இந்த யுகங்கிறதெல்லாம் வந்து ஒரு போலித்தனமானது. என்னன்னு கேட்டிங்கன்னா,
போலித்தனமானது நீங்க எப்படி சொல்றீங்க? அறிவியலே என்ன சொல்லியிருக்குன்னா இந்த பாலம் எப்படி கட்டப்பட்டதுன்றதை இன்னும் கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்லியிருக்கேன். அது தெரியுமா சார் உங்களுக்கு?
பாலம் வந்து யாரும் கட்டலைங்க. அது மணல் முகடு. தென்மேற்கு பருவக்காட்டிலையும் வடகிழக்கு பருவக்காட்டிலையும் மாற்றி மாற்றி அடிக்கும்போது அந்த ஆழத்தில் நீர்நிலையாக இல்லாமல் நிலப்பரப்பாக இருக்கும் பொழுது சாண்டியூன் ஃபார்மேஷன் ஃபார்ம் ஆகிடுது.
சார் இப்போ வரைக்கும் rameshwaramத்துல ஒரு கல் வச்சிருக்காங்க சார். இந்த கல் போட்டா அது மிதக்கும்.
அதுக்கு பேர் பெட்ரிஃபிகேஷன் பேர். அந்த கால்சியம் பாறைகள் வந்து மண் உள்ளே போய் போய் சாலிடான உடனே அது வந்து மண்ணை விட லைட் வெயிட் ஆக அது வந்து மிதக்கும் தன்மைக்கு இருக்கும்.